மயிலாடுதுறையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழாவை ஒட்டி மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் உருவப்படத்திற்கு அதிமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். பவுன்ராஜ் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மாநில எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் கோமல் அன்பரசன், மயிலாடுதுறை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சந்தோஷ்குமார், நகர கழக செயலாளர் செந்தமிழன், எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் நாஞ்சில் கார்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.